Hello guys, welcome back our channel Rider Machine. நான் தான் உங்கள் கணேஷ் பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இன்றைக்கி நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா Himalayan 450க்கு Chain Sprocket மாற்ற போகிறோங்க. ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு வீடியோ எக்ஸ்க்ளூசிவாக நம்ம வந்து யூடியூப் சேனலில் பார்க்க போகிறோம். தமிழில் Himalayan 450க்கு நம்ம வந்து Chain Sprocket மாற்ற போகிறோம், சரிங்களா? ஸோ அதான் இந்த வீடியோவில் வந்து காட்ட போகிறேன். ப்ளஸ் சில அடிஷ்னல் ஆக்சசரிஸும் நம்ம வண்டிக்கு வாங்கி வச்சுருக்கேன். பட் ஆனால் போடவே இல்லை, ரொம்ப நாள் ஆயிடுச்சு, டிலே டிலே டிலே. பட்டு ஃபைனலாக நம்ம வந்து ரவி ப்ரோ கராஜ் வந்திருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், ப்ரோ இங்கே தான் இருக்கார். இன்றைக்கி ஆக்சுவலாக வந்து சண்டே வந்து இன்றைக்கி கடை லீவு.
ஹாய் ப்ரோ, எப்படி?
பட் நம்மளுக்கோசம் ஸ்பெஷலாக இன்றைக்கி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கே ரொம்ப thanks சொல்கிறேன் bro. Thank you bro.
Thanks bro.
So இப்போ இந்த இன்ஸ்டாலேஷன் எல்லாமே வந்து நம்ம பார்க்கலாம். இதில் இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் என்னென்னா, நீங்கள் நார்மலாக Himalayan 450க்கு Chain Sprocket வாங்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தாங்க இது. இப்போ நான் வாங்கியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ராயல் என்ஃபீல்டு ஒரிஜினல் ஸ்பேர் தான் வாங்கியிருக்கேன். ஆனால் 50% சேவ் பண்ணலாம் அவங்க மணியை. அது எப்படின்னு இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் A to Z வந்து உங்களுக்கு கிளியராக புரியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே ஒரு பெல் பட்டன் இருக்கும், அது மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க காய்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இதோட Himalayan 450 ஃபைனலாக Chain Sprocket Change பண்ணுறதுக்கோசம் விட்டுருக்கோம். ஸோ ஆல்ரெடி போன வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்மளோட ஃப்ரண்ட் அண்ட் ரியர் டயர் வந்து சேஞ்ச் பண்ணியிருந்தோம். அதோட வீடியோ நான் போட்டிருப்பேன், செக் பண்ணி பார்ப்பீங்க. இப்போது நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா 23,000 கிலோமீட்டர் ஓட்டிட்டோங்க. யூஸ்வலாக வந்து நம்ம செயின் வந்து ஒரு 15,000 18,000 நல்லா மெயின்டைன் பண்ணால் ஒரு 20,000 வரும். பட் இந்த வாட்டி வந்து ஒரு 23,000 கிலோமீட்டர் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக ஓட்டிட்டோம் இந்த செயினை வச்சு. இப்போது செயின் சேஞ்ச் பண்ணுற டைம் வந்துடுச்சுங்க. ஸோ அதுதான் நம்ம வந்து செயின் வந்து இப்போ சேஞ்ச் பண்ண போகிறோம். ஸோ இதில் என்ன ஸ்பெஷலாக பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து இந்த வாட்டி வந்து வாங்கியிருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆரியோட ஒரிஜினல் தான் வாங்கியிருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டுறேன். நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது, ரோலான் அந்த பிராண்ட்ஸ் இருக்குது. ஸோ அதை நான் ட்ரை பண்ணேன், சென்னையில் வந்து எனக்கு கிடைக்கல. ராயல் என்ஃபீல்டே எனக்கு வந்து பெஸ்ட்டான ப்ரைஸில் கிடச்சிது. ஸோ அதை தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ராயல் என்ஃபீல்டுன்றது யூஸ்வலாக ரொம்ப ப்ரைஸ் அதிகமாக இருக்கும். நான் வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு ட்ரிக் யூஸ் பண்ணி வாங்கியிருக்கேன், அதை தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃப்ரண்ட் ஸ்ப்ராக்கெட் பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 15 டீத்து, சரிங்களா? 15 டீத்துனா அந்த பல்லு இருக்குல்ல, அதுதான் 15 டீத்துன்னு சொல்கிறோம். ஸோ 15 டீத்து ஃப்ரண்ட் ஸ்ப்ராக்கெட் வாங்கியிருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 480 ருபீஸுங்க. ஸோ சரிங்களா? ஸோ இதோட ஸ்க்ரீன்ஷாட்டுமே நான் சைடில் நான் உங்களுக்கு போடுறேன். இதோட பார்ட் நம்பர் என்ன, இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு நான் உங்களுக்கு போடுறேன். ஸோ இது வந்து ஃப்ரண்ட்டோட sprocket 480 rupees. So rear வந்து இதுதான் இதோட ஒரிஜினல் தான், தெரியுதா உங்களுக்கு? ஒரிஜினல் ஸ்பேரு. ரியர் வந்து பார்த்தீங்கன்னா 47 டீத்து, சரிங்களா? ரியர் ஸ்ப்ராக்கெட்டு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1200 ரூபாய், சரிங்களா? இதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இதோட ஸ்க்ரீன்ஷாட்டுமே உங்களுக்கு போடுறேன், சரிங்களா? 47 டீத்து வந்து 1200 ரூபாய், சரிங்களா? ஃப்ரண்ட் ஸ்ப்ராக்கெட் நான் உங்களுக்கு காட்டிட்டேன், ரியர் ஸ்ப்ராக்கெட் காட்டிட்டேன். நடுவில் இருக்க செயின் வந்து நான் காட்ட போகிறேன். இப்போ இந்த செயினில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, செயின் வந்து பார்த்தீங்கன்னா 116 லிங்க்கு, சரிங்களா? அந்த சின்ன சின்ன லிங்க்குக்கெலாம் 116 லிங்க்கு செயின் நம்ம வாங்கணும் நம்ம Himalayan 450க்கு, சரிங்களா? இந்த செயினோட காஸ்ட் மட்டும் தாங்க ரொம்ப எக்ஸ்பென்சிவ். எவ்வளோ தெரியுமா இந்த செயினோட காஸ்ட்டு? 4000 ரூபாய் இன்னைக்கு நீங்கள் வாங்குனீங்கன்னா, சரிங்களா? Himalayan 450க்கு. ஆனால் இதே 115 லிங்க் இருக்குது, சரிங்களா? இது வந்து 115 லிங்க்கு ராயல் என்ஃபீல்டோட ஒரிஜினல் ஸ்பேரு. ஆனால் இதோட ப்ரைஸ் வந்து வெறும் 1300 ரூபாய் தாங்க, சரிங்களா? ஸோ இந்த பார்ட் நம்பர் போட்டு நான் செக் பண்ணிட்டேன். Himalayan 450க்கு போடலாமான்னு கேட்டால் போடலாம், கம்பேட்டபிலிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட RE சைட்லேயே போட்டிருக்காங்க. ஸோ அதோட லிங்க்குமே நான் ஆட் பண்ணுறேன், சரிங்களா? ஆனால் இப்போதைக்கு நீங்கள் Himalayan 450யோட செயின் மட்டும் வாங்க போனீங்கன்னா 4000 ரூபாங்க, சரிங்களா? இந்த Chain Sprocket மட்டும் 4000 ரூபாய், ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குது. ஸோ அதே Chain Sprocket அதே செயின் தான், ஆனால் இப்போ 1300 ரூபாய். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 1300 ரூபா இருக்கும். இது ஒரிஜினல் தான். இதோட பார்ட் நம்பர் எல்லாமே நான் உங்களுக்கு சைடில் போடுறேன். கம்பேட்டிபிலிட்டி அதையும் நான் உங்களுக்கு சைடில் போடுறேன். ஸோ அதனால் 4000 ரூபாய் செயின் வாங்குறதை விட இந்த 1300 ரூபாய் செயினும் சேம் தான். என்னென்னா ஒரு பல்லு கம்மியாக இருக்கும், இதில் 115 இருக்கும். 4000 ரூபாயில் வாங்கினீங்கன்னா 116 இருக்கும். பட் அதுவுமே ஹிமாலயனுக்கு போடலாம், இதுலேயும் Himalayan 450க்கு செட் ஆகும். அதுதான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ செயினுமே பாருங்கள், நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ நீங்கள் நார்மலாக Chain Sprocket Himalayan 450க்கு மாற்றணும்னா ஸ்பேர் மட்டுமே எனக்கு தெரிஞ்சு 6000 ரூபாய் கிட்ட வந்துடும். பட் நீங்கள் இந்த மாதிரி நான் சொன்ன இந்த ட்ரிக்ஸ் வச்சு நீங்கள் மாற்றுறீங்கன்னா ஜஸ்ட்டு 3000 ரூபாயிலே நீங்கள் முடிச்சிடலாங்க, சரிங்களா? நீங்கள் ஆஃப்டர் மார்க்கெட்டை வாங்கினாவே 2500 ரூபாய் வருது, சரிங்களா? நீங்கள் after market chain sprocket kit Himalayan 450க்கு வாங்கினாவே 2500 ரூபாய் வருது. மேலே ஒரு 500 ரூபா போட்டு நீங்கள் ஜென்யூன் ஸ்பேரே வாங்கிக்கலாம். ஸோ இந்த வாட்டி நம்ம இதை சேஞ்ச் பண்ண போகிறோம். இதை எப்படி சேஞ்ச் பண்ணுறாங்க எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாங்க. ஸோ இந்த ஸ்பேர் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் நியர்பை ராயல் என்ஃபீல்டு ஷோரூமு இல்லை ஸ்பேர் பார்ட்ஸு எங்கே விற்கிறாங்களோ அங்கே போய் வாங்கிக்கோங்க, சரிங்களா? ஸோ நான் உங்களுக்கு பார்ட் நம்பர் போடுறேன், அந்த பார்ட் நம்பர் காட்டி வாங்கிக்கோங்க, சரிங்களா? இப்போ இதை நம்ம இன்ஸ்டாலேஷன் பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அந்த செயினை வந்து நம்ம கட் பண்ணி தான் எடுக்கணும்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ அதுதான் இப்போ கட்டிங் ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்கு. ஸோ ஏன்னா அதில் வந்து லிங்க் வராது. ஸோ அதனால் அது கட் பண்ணி தான் எடுக்கணும் இந்த மாதிரி. இப்போ நீங்கள் இந்த வீலை கைட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த டிஸ்க்கு தனியாக வந்துருங்க, இந்த வீல் நடுவில் இருக்க வீல் வந்து தனியாக வந்துடும். அதுக்கப்புறம் இந்த Chain Sprocket இருக்குல்ல, அது தனியாக வந்துடும். 3 பீஸாக வந்து கனெக்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ரிமூவ் பண்ணீங்க அப்படின்னா எல்லாமே தனித்தனியாக வந்துடும். ஸோ அதனால் என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னா, நிறைய பேர் வந்து சப்போஸ் வந்து வீல் கைட்டி மாட்டணும் இல்லை டயர் கைட்டி மாட்டணும்னா பண்ண மாட்டுறாங்க. ஏன்னா இது கொஞ்சம் டிஃபிகல்ட்டியான ஒர்க்கு அப்படின்றதுனால நிறைய பேர் வந்து பண்ண மாட்டுறாங்க.
பட்டு நம்ம ரவி கேரேஜ் வந்து வந்தீங்கன்னா அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. இப்போ ஒரு ப்ரோவாக ஒன்று பண்ணார். என்னென்னா, யூஸ்வலாக இந்த வீலை கழட்டிட்டு தான் இந்த Chain Sprocket வந்து கழட்டுவாங்க இல்லையா? பட் ஆனால் இந்த இப்பயே இருக்க சொல்ல இந்த நெட்டில் வந்து கழட்டிட்டாரு. ஏன்னா நம்ம வீல் எடுக்க சொல்ல அது வந்து ஈஸியாக இருக்கும், நம்ம ரிமூவ் பண்ணிட்டு உடனே மாட்டிக்கலாம். சப்போஸ் நம்ம வீலை கழட்டிட்டு அந்த Chain Sprocket கழட்டினோன்னா அது கொஞ்சம் டிஃபிகல்ட்டியாக இருக்கும் அப்படின்றதுனால ஸோ இந்த வாட்டி கொஞ்சம் சூப்பராக ட்ரிக்ஸ் பண்ணியிருக்காரு. அதுதான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அதுதான் அந்த எக்ஸ்பீரியன்ஸில் சூப்பராக வந்து பண்ணிகிட்ருக்காரு. எல்லா ராயல் என்ஃபீல்டு பைக்கும் பண்ணிகிட்ருக்காங்க. வின்டேஜ் கலெக்ஷன்ஸு இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு தண்டர்பேர்ட் இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கிளாசிக் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய வண்டி இருக்கும். இங்கே பாருங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு எலக்ட்ரா, ஒரு 650 இன்டர்செப்டார் இருக்குது, கிளாசிக்கு, ஹிமாலயன்னு, 411, தண்டர்பேர்ட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பைக்குமே இருக்குங்க. சரிங்களா? ராயல் என்ஃபீல்டு நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா இது ஒரு ஹிடன் ஜிம் இன் சென்னைனே சொல்லலாம். ஸோ மறக்காமல் விசிட் பண்ணுங்கள். இப்போ வீலை வந்து கட்டிட்டு அந்த இதில் அப்படியே போட்டாச்சு. நம்மளோட chain sprocket, new chain sprocket. இது எந்த அளவுக்கு லைஃப் வரும்னு பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். அட்லீஸ்ட் ஒரு 20,000 வந்துச்சுன்னா போதுங்க, ரொம்பலாம் வேணாம். ஏன் ப்ரோ இது நிறைய பேர் வந்து போட மாட்டுறாங்க, கைட்டி மாட்டுறதுக்கே இது பண்ணுறாங்க.
கைட்டு மாட்ட கஷ்டமாக இருக்கு, டிஸ்க்கு மாட்ட மாட்டாங்க அவ்வளோ கரெக்டாக.
ஆ ஆ
டிஸ்க்கு கைட்டு மாட்ட தான் கஷ்டமாக இருக்கும்.
டிஸ்க்கு ஆக்சுவலாக ராயல் என்ஃபீல்டு டிஸ்க் வண்டினாவே கைட்ட மாட்டுறாங்க ப்ரோ, மெக்கானிக்கே கைட்ட மாட்டுறாங்க.
பஞ்சர்லாம் அது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு கைட்டி அது கரெக்டாக நேக்க மாட்டா கரெக்டாக மாட்டிக்கலாம். அது கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு கைட்ட மாட்டாங்க.
ஆ ஆ ஓகே.
பஞ்சர் ஆனாலே யாரும் கைட்ட மாட்டாங்க.
சென்னைக்குள்ளேயே நிறைய பேர் கைட்ட மாட்டுறாங்க. நான் போய் அவுட்டர்லலாம் மாட்டினா ரொம்ப கஷ்டம் ப்ரோ.
ஸ்டாண்ட் இல்லாத வண்டி தான் இருக்குது ஜிடிலாம். இப்போ ஒரு வண்டி வந்துருக்கு, அவர் பஞ்சர் ஆகி யாரும் ஓட்ட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு தான் ஸ்டாண்டு மாற்றிட்டு போகிறார்.
ஆ
பெங்களூர் போகிறேன் சொல்லிட்டு ஒரு ஜிடி வண்டி.
அப்படியா? ஓ, நம்ம வண்டியில் பிரச்சனை இல்லை ப்ரோ.
ஆ
ஸோ சென்டர் ஸ்டாண்ட் இருக்கா, அதனால கொஞ்சம் பிரச்சனை இல்லை ப்ரோ. இப்போது இங்கெல்லாம் கிரீஸ் பண்ணுமா ப்ரோ?
இந்த காலர் எடுத்துகிட்டு க்ரீஸ் பண்ணணும் கணேஷ். ஆமாம் ஆமாம், இங்கே பாருங்க, பாருங்க, எடுத்துகிட்டு கையில் எடுத்துகிட்டு இதை தொடச்சி க்ளீன் பண்ணி க்ரீஸ் பண்ணோம்.
இது காலரா எடுங்க, எப்படி எடுக்கணும் அதை? ஆ
இது வந்து இப்போ க்ரீஸ் போடாமல் விட்டுருக்காங்க.
ஓகே.
இப்போ இந்த சர்வீஸ் விட்டுருக்குல்ல, இந்த கைட்டு இதை க்ரீஸ் போடாமல் விட்டுருக்காங்க.
ஆமாம் ப்ரோ.
அதனால என்னாச்சுன்னு பார்த்தியா, அது பாரு, இதெல்லாம் அப்படியே கட்டு வந்துச்சு.
ம் கோடு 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 கோடாக உயிர்.
கோடு கோடாக கட்டு வந்துச்சு பாரு. இது நம்ம க்ளீன் பண்ணி க்ரீஸ் போட்டால் தான் இந்த லப்பர் இருக்குது பார்த்தியா, இதுலேயும் இந்த கட்டு மாதிரி தான் இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
இதே அலுமினியம் கேஸு தேஞ்சி தேஞ்சி கட்டு வந்துச்சு.
ஓகே Okay okay. So ஆனால் இப்போ நீங்கள் போட சொல்ல மாட்ட சொல்ல க்ரீஸ் போட்டு மாற்றிடுவீங்க.
இது க்ரீஸ் அப்ளை, ஆமாம், இது உள்ள க்ரீஸ் அப்ளை பண்ணோம். அதுக்கப்புறம் இங்கே வாங்க, இது பாருங்க, இதோ ஒரு கால் இருக்குது பாருங்க, இதுலேயும் க்ரீஸ் அப்ளை பண்ணோம்.
ஆ ஆமாம்.
இதுலேயும் அப்படி போட்டு தான் அந்த தேஞ்சிருக்கு பாருங்க.
ஓ ஓ ஓ க்ரீஸு போடுங்க ப்ரோ.
இதுலேயும் க்ரீஸ் அப்ளை
சைடில் போடணுமா க்ரீஸு?
இதில் போட்டால் போதும், அவ்வளோதான்.
ஓகே. க்ரீஸ் தடவி பேக் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும் இல்லை?
அவ்வளோதான்.
ஸ்மூத்னஸ் எல்லாமே பெட்டராக விடும், அவ்வளோதான். பட் நம்ம வந்து செயின் மாற்ற தான் வந்தோம். பட் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே சேர்த்து பண்ணுறாரு பார்த்தீங்களா, அதுதான் ஸ்பெஷல். அதுக்கு தான் இவ்வளோ நேரம் ஒரு மாதம் வெயிட் பண்ணி பண்ணது.
ஒரு மாதம் ஆயிடுச்சு இல்லை? ஆமாங்க, ஒரு மாதம் ஆயிடும்.
ஒரு மாதமாக Chain Sprocket வாங்கி வச்சுட்டு வெயிட் பண்ணதுக்கான ஒரு சூப்பரான ஒரு எஃபெக்ட் இதுதான். இந்த மூணுமே ஒரே அலைன்மெண்ட்டில் வச்சுட்டு இந்த நெட்டு இருக்கு இல்லையா, இந்த ஒரு நெட்டில் தான் இந்த ஃபுல் செட்டப் நிற்கிது. அதில் வச்சு டைட் பண்ணணும், அதுதான் இப்போ விஷயம் ஓகேங்களா. அது மாதிரி வச்சுட்டு ஸோ இது மூணுமே ஒரே அலைன்மெண்ட்டில் நேர்கோட்டில் கொண்டு வந்தீங்கன்னா இந்த போல்டு வந்து இந்த இதில் வரும். அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் வச்சுட்டு சரிங்களா? கிராஸாக போகுது. ஓகே. ஸோ அதேமாரி வந்து ஃபிக்ஸ் பண்ண சொல்ல பார்த்தீங்கன்னா மிஷின் டைட் பண்ணுறாரு. ஸோ அதனால் அது வந்து லூஸாக ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இதுமாரி மிஷின்லாம் வாங்கி வச்சு நுமேட்டிக் டூல்ஸு, அப்புறம் அது நுமேட்டிக் டூல்ஸு கன்னில் வாங்கி வச்சுருக்காரு. ஸோ முன்னாடி எல்லாமே வந்து ஆக்சுவலாக கையில் பண்ணிட்டு இருந்தார். ஸோ அவரும் டெக்னாலஜி ஓரியன்ட் அப்டேட் ஆகிட்டார். இதுக்கப்புறம் வேலையும் ஃபாஸ்ட்டாக முடியுது. அதுவும் இல்லாமல் பர்ஃபெக்டாக போய் மிஷின் டைட்னா ஒரே டைம் கரெக்டாக அந்த பிஸ்டன் பண்ணால் கரெக்டாக போய் லாக் ஆகிடும் வேறு. இப்போ நெட்டு போட்டு டைட் பண்ணியாச்சுன்னா இன்னர் ஸ்ப்ராக்கெட் முடிஞ்சிச்சு. அதான் இன்னர் வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஓகே, ஸோ அப்புறம் அவுட்டர் ஸ்ப்ராக்கெட் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ இப்போ செயின் மட்டும் நம்ம ஆட் ஆன் பண்ணோம். ஸோ ஓல்டு செயின் வந்து DID ஸ்டாக்கில் வருது. இப்போது இந்த RE தான் வாங்கியிருக்கோம். ஆனால் இது வந்து ரோலான் இல்லை RR போட்டிருந்தது. ஸோ அதனால் தெரியுது ரோலான் அப்படின்றதுனால. ஸோ பாருங்க எப்படி சூப்பராக வலிக்கிறார் பாருங்க, கரெக்டாக இருக்குங்க. செயின் வந்து ஒரு பல்லு வேறு கம்மியாக இருக்குமோன்னு யோசித்தேன், கரெக்டாக இருக்குல்ல. லிங்க் போட்டால் கரெக்டாகிடும்ல. ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா 116, இப்போ நம்ம வாங்கியது வந்து 115. பட் ஆனாலுமே கரெக்டாக இருக்குது. ஸோ இது ஃபிட்டாக இருக்குது. இது ரிவீட்டாக, ஸோ லிங்க்கு கிடையாதான். ஸோ அதனால் ரிவீட் போட்டிங்கன்னா அதுக்கப்புறம் திருப்பி கையில் அது இல்லை ப்ரோ.
வெயிட் போட்டு கரெக்டாக அடிக்கணும்.
ரிவீட் போட்டு கரெக்டாக அடிச்சிருவோம் இந்த வாட்டி.
கையில் அதை அடுத்த வாட்டி நம்ம கட் பண்ணி தான் எடுக்கணும்.
கட் பண்ணி இதுவும் கட் பண்ணி தான் எடுக்கணுமா? ரிவீட் போட்டாலும் லிங்க்கு கிடையாது, நம்ம ரிவீட்டே பண்ணிக்கலாம்.
சன்ஸ்கிரீன் தான் இப்போ அதை போகிறேன்.
ஸோ பார்த்தீங்கன்னா ரிவீட்டு. சரி, ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம செயின் வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ ரோலான் இங்கே பார்த்தீங்கன்னா ராயல் என்ஃபீல்டு தான், ஆனால் உள்ள ரோலான் செயின் தான் இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ரோலான் போட்டு, ஸோ ரோலான் மாட்டிட்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பிரதர் வந்து ஓட்டி பார்த்துட்டு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு செக் பண்ணிட்டு எதாவதுனா சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாரு, அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துருவாரு. அவங்க வண்டி எப்படி இது பாருங்க, மாசாக இருக்கா? ஃபுல் அண்ட் ஃபுல் டூரிங் கோசம் நிறைய ஆக்சரிஸ் modification எல்லாம் லோட் ஆன் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ நிறைய யார் யாருக்கெல்லாம் இந்த வெஹிக்கிளோட ஃபுல் modification வீடியோ வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் கமெண்ட் பண்ண சொல்ல நெக்ஸ்ட் வீடியோ நான் இந்த பைக்கில் என்னென்னலாம் சேஞ்சஸ் பண்ணியிருக்கேன், ஆஃப்டர் மார்க்கெட் ஆக்சரிஸ் என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கேன், என்னென்ன modification பண்ணியிருக்கேன் அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். அரௌண்ட் எனக்கு தெரிஞ்சு ஒரு 50,000 ரூபாய் மேலே நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணி ரெடி பண்ணியிருப்போம் நிறைய விஷயங்கள். அது என்னென்ன அப்படின்றத நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக சொல்கிறேங்க. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள், அந்த நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். சரிங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ரவி என்ஃபீல்டு கராஜ் வந்திருந்தோம். ஸோ A to Z எல்லாமே இங்கே வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ராயல் என்ஃபீல்டோட ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த நம்ம வண்டிக்கு பார்த்தீங்கன்னா Chain Sprocket, அதுக்கப்புறம் 2-3 ஆட் ஆன் ஆக்சரிஸ் வாங்கி வச்சுருந்தேன். எல்லாமே இன்ஸ்டால் வந்து இங்கே பண்ணி முடிச்சாச்சு, பக்காவாக பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ நீங்கள் ராயல் என்ஃபீல்டு பைக் வச்சுருக்கீங்க, சர்வீஸ் பண்ணணும், இல்லை மாடிஃபிகேஷன் ஏதாவது பண்ணணும், இல்லை நீங்கள் வந்து ஆன்லைன்லேருந்து ஆக்சசரிஸ்லாம் வாங்கியிருக்கீங்க, அது ஃபிக்ஸ் பண்ணணும், எதுவாக இருந்தாலும் பண்ணி தராங்கங்க. ஸோ இந்த ஷோரூமோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ், ஃபோன் நம்பர் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஸோ நீங்கள் ராயல் என்ஃபீல்டு வச்சுருக்கீங்க, இல்லை உங்கள் ராயல் என்ஃபீல்டு ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதேமாரி ரெகுலரான வீடியோஸ் நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ஒன்று ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Bye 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 guys.